அனைவருக்கும் வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பான சில நிகழ்ச்சிகள் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர் Robo shankar. தற்போது தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகராக வலம் வருகிறார். முன்னணி நடிகர்களுடன் இணைந்து முக்கிய கேரக்டரில் நடித்து வருகிறார். இவருக்கு பிரியங்கா என்ற மனைவியும் இந்திரஜா என்ற மகளும் உள்ளனர். பிகில் படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமான இந்திரஜா பாண்டியம்மா என்ற கேரக்டரில் அசத்தியிருப்பார். இந்த நிலையில் இந்திரஜாவுக்கும் கார்த்திக் என்பவருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி நான்காம் தேதி இந்திரஜா கார்த்திக் திருமணம் கோலாகலமாக நடந்தது. பின்னர் சென்னையில் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியும் நடந்தது. திருமணம் வரவேற்பு இரண்டிலுமே பல்வேறு திரைப்பிரபலங்கள் கலந்து கொண்டு மண மக்களை வாழ்த்தினர். குறிப்பாக கமலஹாசன், சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பல பிரபலங்கள் கலந்து கொண்டதால் இந்திரஜாவின் திருமண வரவேற்பு களை கட்டியது. இந்த சூழலில் திருமண வரவேற்பில் ரோபோ சங்கரின் மனைவி பிரியங்காவும் மணமகன் கார்த்திக்கும் செய்த செயல் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இருவரும் மேடையில் நடனமாடிய போது தனது மாமியார் பிரியங்காவின் உதட்டில் முத்தம் கொடுத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தினார் மருமகன் கார்த்திக். இது தொடர்பான புகைப்படங்களும் வீடியோக்களும் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் யாராவது மாமியாருக்கு உதட்டில் முத்தம் கொடுப்பார்களா, என்ன கன்றாவி இது என பல்வேறு தரப்பினரும் விமர்சித்து வருகின்றனர். மணமகன் கார்த்திக் பிரியங்காவின் உடன் பிறந்த தம்பி என முதலில் சொல்லப்பட்டது. ஆனால் உறவினர் அல்ல, தொண்டு நிறுவனம் ஒன்றை நடத்தி வருபவர் என்ற தகவல் இப்போது வெளியாகி இருக்கிறது. அப்படின்னா கன்றாவிதான், வேற என்ன? நன்றி.